அபிநய்ன்னு சொல்லி ஒரு நடிகர், இவருக்கு வந்து 44 வயசு தான் ஆகுது. துள்ளுவதோ இளமை படத்துல தனுஷ் கூட ஃப்ரெண்டா நடிச்சிருப்பாரு. அது மாதிரி நிறைய தாஸ் அப்படிங்கிற ஒரு படத்துல வந்து ஜெயம் ரவி கூட வந்து ஃப்ரெண்டா நடிச்சிருப்பாரு. நிறைய படங்கள் நடிச்சிருக்காரு இவரு. நடிகரா மட்டும் கிடையாது, டப்பிங் ஆர்டிஸ்டாவும் நிறைய வந்து வேலை பார்த்திருக்காரு. இவர் வந்து கடந்த கொஞ்ச நாளாவே பாத்தீங்கன்னா, கொஞ்சம் மாதங்களா கொஞ்சம் வருஷங்களாவே சொல்லுங்கன்னா உடல் ரீதியா ரொம்பவும் பாதிக்கப்பட்டிருந்தாரு. இவர் வந்து மத்தவங்களோட ஹெல்ப்போட தான் வந்து நிறைய உடல் ரீதியான உள்ள சம்பந்தமான பிரச்சனைகள் எல்லாம் சரி பண்ணிட்டு வந்துட்டு இருந்தாரு. இவருக்கு வந்து கிட்னி டிரான்ஸ்பிளான்டேஷன், லிவர் எல்லாமே வந்து மாத்திருக்காங்க. மாத்துறதுக்காக வந்து கவர்மெண்டோட உதவியோட நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காரு. சில விஷயங்களுக்கு வந்து ஆர்கன்ஸ் கிடைக்கல அப்படின்னு சொல்லி அது வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு லாஸ்டா வந்து ஒரு மீட், அதாவது ஒரு படம் நடிச்சுட்டு அந்த படத்துக்கான ப்ரெஸ் மீட்ல வந்து சொல்லியிருந்தாரு. ஆக்சுவலா அவரை பாக்குறதுக்கு அப்படியே டோட்டலா அவர் அடையாளமே தெரியாத அளவுக்கு மாறி போயிட்டாரு. இவர் வந்து இப்போ இறந்து போயிட்டார். 44 வயசு ஆகுது, இறந்து போயிட்டாரு. ரொம்ப கஷ்டப்பட்டு இறந்து போயிருக்காரு. அந்த இறந்து போன டைம்ல வந்து KPY Bala, அதாவது நிறைய சர்ச்சைகளுக்கு உள்ளாயிட்டு இருந்த KPY பாலாவை பத்தி இப்ப ரீசெண்ட் டேஸாவது கொஞ்சம் அவரை பத்தி பேச்சுகள் கம்மியாயிட்டு இருந்துச்சு. அவர் தான் வந்து யாருமே இல்லாம இருந்த அபிநயோட ஃபேமிலிக்கு வந்து ஓடி வந்து ஹெல்ப் பண்ணியிருக்காரு, எல்லாமாவும் இருந்திருக்காரு. RK Suresh இவரும் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, KPY Bala தான் ரொம்ப வந்து சப்போர்ட்டிவா இருக்கேன், ஆனா என்னால முடிஞ்ச அளவுக்கு நானும் வந்து சப்போர்ட்டிவா இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த நேரத்துல யாரு சொந்தக்காரங்க யாருமே இல்லாம ரொம்ப ஒரு அனாதையா போன மாதிரி அவர் போயிருக்காரு. பத்திரிகையாளர் கேட்கக்கூடிய கேள்வி என்னன்னா, பெரிய பெரிய நடிகர்கள் செத்தா மட்டும்தான் வந்து நிறைய பேர் வர்றாங்க, அந்த மாதிரி நடிகர்கள் சாகும்போது யாருமே வரமாட்டாங்க ஏன்னு சொல்லி கேட்கும்போது RK Suresh அதுக்கு என்ன பதில் சொல்றாருன்னா, எனக்கு வந்து இன்னைக்கு ஷூட் எது கமிட்மெண்ட்டுமே எனக்கு இல்லை, அதனால நான் வந்துட்டேன். எல்லாருக்கும் அந்த மாதிரி சொல்ல முடியாதுல்ல, வேலைகள் நிறைய இருக்கும், அதனால வரல, சின்ன நடிகர் பெரிய நடிகர்லாம் கிடையாது அப்படின்ட்டு. அப்போ அவர் இதுக்கு வந்து என்னன்னு கேட்காங்கன்னா, நடிகர் சங்கத்துல இருந்து நீங்க வந்து ஏன் அவருக்கு எந்த உதவியுமே பண்ணல, அவர் வந்து ஹெல்ப் வேணும்னு சொல்லி கேட்டிருந்தார் இல்லையா அப்படின்ட்டு. அதுக்கு வந்து ஒருத்தர் சொல்றாரு, அவர் வந்து ஆக்சுவலா நடிகர் சங்கத்துல உறுப்பினரா கிடையாது, ஆனா நிறைய பேர் உதவி செஞ்சிருக்காங்க அவருக்கு, தனுஷ் அவர்கள் உதவி செஞ்சிருக்காங்க, நிறைய பேர்கிட்ட வந்து ஹெல்ப் வாங்கியிருக்காரு, நிறைய பேர் பண்ணிட்டு தான் இருந்தாங்க அப்படின்ட்டு. அதே மாதிரி ஒரு பிரஸ் மீட்ல அவருமே சொல்லியிருந்தாரு, தனுஷ் ஹெல்ப் பண்ணிருக்காரு, KP Bala help பண்ணிருக்காரு, நிறைய பேர் ஹெல்ப் பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வந்து ஆர்கன் கிடைக்கல, அதனால வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் சரியாகி வந்துருவேன் அப்படின்ட்டு நம்பிக்கையா சொன்னாரு. பட் 44 வயதான இவர் வந்து இறந்து போயிட்டாரு. இவர்கிட்ட RK Suresh கிட்ட எதனால இந்த மாதிரி பிரச்சனைகள் வருது, இந்த மாதிரி ஒரு 50 வயசுக்குள்ள நடந்த நிறைய பேர் வந்து இறந்து போயிட்டே இருக்காங்க அடிக்கடி, எதனாலும் கேட்கும்போது, குடிப்பழக்கம் அப்படிங்கிற ஒரு பழக்கத்தை வந்து போதை இந்த மாதிரிலாம் பழக்கத்தை விட்டுட்டோம் அப்படின்னு சொன்னா உடலை கொஞ்சம் பாத்துக்கணும், உடல் போயிடுச்சு அப்படின்னு சொன்னா ஒண்ணுமே பண்ண முடியாது, என்ன சம்பாதிச்சு வச்சாலும் உடம்பு போயிடுச்சு அப்படின்னு சொன்னா எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை. அதனால எனக்கு நிறைய நண்பர்கள் நிறைய இருக்காங்க, ஆர்யா, ஷாம், இவங்கெல்லாம் யாருமே வந்து பாடி ஃபிட்னஸ் தான் பாக்குறாங்க, யாருமே குடிக்கிறது கிடையாது, ஈவன் சிகரெட் கூட குடிக்கிறது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. பட் நம்மளுடைய மென்டாலிட்டி எல்லாருக்குமே என்னன்னா, பட நடிகர்கள் அப்படின்னு சொன்னாலே கண்டிப்பா அடிக்டா தான் இருப்பாங்க, குடிக்கிறவங்க தான் இருப்பாங்க, போதைக்கு அடிக்டா இருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறோம். பட் அந்த மாதிரி எல்லாரும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருக்காரு.
இவருக்கு வந்து இவருடைய ஆத்மா சாந்தி அடையட்டும். ஏன்னா அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டிருக்காரு அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்காரு. இவருடைய ஆத்மா சாந்தி அடையறதுக்கு எல்லாருமே வந்து இறைவன்ட்ட பிரார்த்தனை பண்ணிக்கலாம்.